அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முக்கோட்டு கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன் மட்டுமல்லாமல் ராகு ஆகிய நான்கு கிரகங்கள் குருவினுடைய ஆட்சி வீடான மீன ராசியில் சஞ்சரிக்க இருக்காங்க. இதன் காரணமாக ரிஷபராசினியர்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த நான்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும் கடகத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்றும், அது மட்டும் இல்லாமல் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் சூரியன், சுக்கிரன், ராகு, புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோகிணி மிருகசிரேஷம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திற்கும் லாபஸ்தானமான பதினொன்னாம் இடத்திற்கும் ஒரு குரு பரிவர்த்தனை யோகம் பெற்றிருப்பதால ராசியில் ராசிநாதன் சுக்கிரனே இருப்பதாக பொருள் கொண்டு பலன்களை ஆராய்ந்தால் இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு தடைபட்டு வந்த அனைத்து முயற்சிகளும் ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. சுபகாரிய முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்களும் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குது. பொருளாதாரம் என்பது இந்த வாரத்தில் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க இருக்குது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் புதன் அமைந்திருப்பதால தொழில் வருமானம் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல் இந்த காலகட்டங்களில் புதிய முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க இருக்குது. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தில் ராகு சூரியன் அமைந்திருப்பதால மனதில் வைத்திருந்த திட்டங்கள் செயலுக்கு வருங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு வாரமாக ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் புதன் அமைந்திருப்பதால தொழில் வருமானம் அதிகரிக்குங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்கு. அதே போல் பதினோராம் இடத்தில் ராகு சூரியன் அமைந்திருப்பதால மனதில் வைத்திருந்த திட்டங்கள் செயலுக்கு வர இருக்குதுங்க. அரசாங்க உதவிகளும் உங்களுக்கு எளிதில் கிடைக்க இருக்கு என்பது கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில உங்களுடைய ராசிக்கு ஏழு பன்னிரெண்டுக்குரிய செவ்வாய் நீச்சம் பெறுகிறாரு.
பனிரெண்டுக்கு உரியவன் நீச்சம் பெறுவது நல்லதுதான் என்றாலும் கூட ஏழாம் அதிபத்தியம் நீச்சம் பெறுவதால் குடும்ப பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. கொடுக்கல் வாங்கலில் இடர்பாடு ஏற்படுங்க. வீடு கட்டுதல், ரியல் எஸ்டேட் போன்ற விஷயங்களை எச்சரிக்கையோடு கையாள வேண்டுங்க. ஜென்ம குரு இருப்பதால எதையும் யோசித்து செய்ய வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால குடும்பத்தில் சக்திக்கு மீறிய செலவினங்கள், உறவினர்களிடையே ஒற்றுமை குறைவு, மன நிம்மதியை பாதிக்குங்க. விரயஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் அதிக செலவுகளும் சரும சம்பந்தமான உபாதைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. கணவன் மனைவியிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. திருமண முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு வரன் அமைய இருக்குது. கூடுமான வரைக்கும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. அதே போல பூர்வீக அதை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது சஞ்சரிப்பதால ரிஷபராசினியர்கள் ஒரு சிலருக்கு பாடல் பெற்ற திருத்தல தரிசனம் ஒன்று கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு சொந்த வீடு அமையும் யோகம் உள்ளதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல ரிஷபராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் முதல் தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று திகழ்வதால அலுவலகத்தில் பணிச்சுமையும் பொறுப்புகளும் அதிகரிக்கும். இருந்தாலும் ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைப்பது மனதிற்கு உற்சாகத்தை தரும் விதமா அமைஞ்சிருக்குது. அதே போல வேலை வாங்கினாலும் கூலி கொடுக்க தயங்காதவர் சனி பகவான். இதனை ரிஷபராசி அன்பர்கள் அனுபவத்தில் காண முடியுங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் கொடுக்க இருக்காங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் ரிஷபராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை நல்ல ஒரு நிறுவனத்தில் கிடைக்க இருக்குது. வெளிநாடு செல்ல ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அது மட்டும் இல்லாம மகத்தான வெற்றி கிடைக்குங்க. வாழ்வும் வளம் பெறக்கூடிய ஒரு தருணமா தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சந்தையில் போட்டிகள் சற்று கடுமையாகவே இருக்குங்க. அவற்றை சமாளித்து நல்ல ஒரு லாபத்தை பெற்று தருவாருங்க சனி பகவானும் ராகுவும். அடிக்கடி விற்பனை சம்பந்தமாக வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடும். ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு புதிய ஆர்டர்கள் கிடைப்பதால உற்சாகம் மேலிடுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு கிடைக்க இருக்குது. புதிய முதலீடுகள்ல அளவோடு ஈடுபடலாங்க. ஒரு சிறு புதிய முதலீடுகள்ல அளவோடு ஈடுபட சிறந்த ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட சுக்கிரனும் மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாங்க. புதிய வாய்ப்புகள் எளிதில் கிடைக்க இருக்கு. வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதால பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. கர்நாடக சங்கீதம், பரதநாட்டியம் ஆகிய பள்ளிகள் நடத்துபவர்களுக்கு லாபகரமான ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குது. புதிய மாணவ மாணவியர் அதிக அளவில் சேருவாங்க. உங்களுடைய நிறுவனம் பிரபலமாகும். அது மட்டும் இல்லாமல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறை அன்பர்களுக்கு லாபகரமான ஒரு காலகட்டங்க. இந்த காலகட்டம் உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கையை அதிகரிக்க வைக்கும். பிற அரசியல் கட்சிகள்ல இருந்து அழைப்புக்கு மேல் அழைப்பு வந்து கொண்டே இருக்குங்க. சபலங்கள் மனதில் இடமளிக்காமல் உறுதியாக இருப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று திகழ்வதால் பாடங்கள்ல மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. விளையாட்டுகள், பேச்சு போட்டிகள் மற்றும் எழுத்து போட்டிகள் ஆகியவற்றில் வெற்றி உறுதி. உங்களுடைய உயர்கல்விக்கு பண உதவி அதிகம் பாடுபடாமல் கிடைக்குங்க. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரும் விவசாயம் சம்பந்தப்பட்ட மற்ற கிரகங்களும் அனுகூலமாக இருப்பதால் விளைச்சல் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. வெயிலினால் பயிர்கள் பாதிக்கப்பட வாய்ப்பில்லை. தண்ணீர் வசதி போதிய அளவிற்கு இருக்கும் என்பதையும் கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. விவசாயத்திற்கு தேவையான இடுபொருட்கள் தட்டுப்பாடின்றி கிடைக்க இருக்குது. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைப்பதற்கு வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. அதே போல ரிஷபராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு கிரக நிலைகள் சாதகமாக சஞ்சரிக்குதுங்க. அலுவலக சூழ்நிலை மன நிம்மதி அளிக்குங்க. தற்காலிக தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் சிறு ஊதிய உயர்வையும் நீங்கள் தற்போது தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. ரிஷபராசனியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, வீ மாலை நேரத்தில் வீட்டிற்கு அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.